பாலத்தில் நிற்கிறேன் நான் வந்து இந்த ரோட்டெல்லாம் மூடிக்கொண்டு வருது வெள்ளம். இங்கே பாருங்க, கவனம். நீங்கள் பாரது இந்த போக்குவரத்தை பாவிக்கிறனால கவனம். இங்கே பாருங்க,
அங்க கூட
கூட அலை அடிக்குதுன்னு இது அடிக்கிறது எப்படின்னா உங்களை போக போக இன்னும் அந்த கூட தண்ணியாக இருக்கு. இங்கே ரோட்டையை மறைச்சிடுது வெள்ளம். பாருங்க, மரம் முறிஞ்சிருக்குங்க, மூடி காட்டி இருக்குங்க. ஓ கேரள பாலம் வேகம் எல்லாம் வந்து கூட இருக்கு. கோயில் வந்து இப்போ வந்து இந்த மழை வெள்ளாருங்க வந்தீங்க. ஒட்டி ஒட்டி மீன். உறவுகளே வணக்கம். காலநிலை வந்து மோசமாக காணப்படுகின்றது. எங்கே பார்த்தாலும் மழை, காற்று. இப்போ நான் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து காரைநகர் பாலம், மற்றது பண்ண பாலம் எல்லாமே வந்து மற்ற ஏன் இடங்கள், யாழ்ப்பாணத்து ஏன் இடங்கள் எல்லாம் வந்து இந்த காணொலியை காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருங்கள். எங்கே பாருங்க, காரைநகர் பாலத்தில் நிற்கிறேன் நான் வந்து இந்த ரோட்டெல்லாம் மூடிக்கொண்டு வருது வெள்ளம். இங்கே பாருங்க, கவனம். நீங்கள் பாரது இந்த போக்குவரத்தை பாவிக்கிறனால கவனம். இங்கே பாருங்க, காரைநகர் ரோட்டை பாருங்க, ரோட்டுக்கெல்லாம் வெள்ளம் வந்துட்டு போகவே இதால் போகவே எனக்கே பயம் இருக்கு. என்ன ரோட்டுக்கே உள்ள ஓ ஓ இங்கே என்ன கடல். ஆனா நேரமும் என்ன அப்படி அடிக்குது காத்து. என்ன காத்து, என்ன காத்து கூடவா கிடக்கு. ஓ புயல் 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 அடிக்குது. இது பாருங்க, பயமா இருக்கு.
நான் நிற்கிறேன். இந்த பஸ்ஸை பாருங்க, ரொம்ப இங்கே நிற்கிறது எப்படின்னா உங்களை போக போக இன்னும் அந்த கூட தண்ணியாக இருக்கு. இங்கே ரோட்டையை மறைச்சிடுது வெள்ளம். மோட்டர் சைக்கிள் நிற்கிறேன்டா, இதெல்லாம் வெள்ளம் வந்து இங்கே வருது, வந்தோன்னு இருக்குது. அதில் அலை அடி கூடவே இருக்கு. இங்கே ஓ ஓ பயங்கரம் அம்மா. ஓ ஓ ஓ இதில் வந்து அந்த மீன் பிடிக்குது, கூடவே இருக்கு. காற்றுல வேகம் வந்து இன்னுமே கூடவே இருக்கு. ஐயாவுக்கு விளையாட்டா இருக்கு. உங்க தண்ணியை பாருங்க ஐயா, பயங்கரமா இருக்கு அம்மா பார்க்க. ஆனா ஆக்கள் மீன் எல்லாம் பிடிக்கிறேன். என்ன பேர் அங்க பாருங்க, எல்லாம் மூடிட்டு மூடிட்டு அம்மா மூடிட்டு மூடிட்டு கடவுளே.
ஆட்டோ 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 ஓட முடியாத.
இந்த ஆட்டோ வந்து ஓட முடியாம சுச்சுவேஷன் இருக்கு. என்ன எல்லாம் எல்லாம் கொஞ்சம் மூடி கட்டிட்டு இருந்துச்சு. ஓ கேரர் பாலம் ஐயா, நான் ஒவ்வொரு வருஷம் அப்படித்தான் மாறுதோ ஐயா.
போன வருஷம்
இந்த வருஷம் கொஞ்சம் கூடவே இருக்கு. என்ன காற்று, என்ன காற்று கூட என்ன இங்கே பாருங்க. என்ன ரோட்டே மறைக்க கோயிலா கட்டம் பெற போது என்ன கோயில் அது என்ன இந்த அங்கே தான் தெரியல.
வாரம் கூட இல்லாது. ஓ,
அங்கே பாருங்க ஐயா,
அங்க அங்க கூட
கூட விளையாடிட்டு என்ன பாதுகாப்பாக இருக்கணும் என்ன. இந்த ரோட்டு பாவிகிறார்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்ன.
பக்கத்து ஆழ்வம் அடிச்சு கொண்டு கூட.
டக்குன்னு அடிச்சுட்டு போயிடுமோ. அண்ணன் தான் இந்த மோட்டர் சைக்கிள் காவல் அண்ணா பிடிச்சிருக்கிறார். மோட்டர் சைக்கிள் போகாம பிடிச்சிருக்கார். நன்றி அண்ணன்.
போங்க, கடல் வெள்ளம்
இன்றைய தற்போதைய நிலைமையை பாருங்கள். வந்து கடல் வந்து அப்படியே மேலே வந்து வந்து கொண்டிருக்கிறோம். ரோட்டை அண்மித்து வந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பாருங்க, கடல் ரோட்டுக்கு மேலே எல்லாம் வெள்ளம் வந்து இங்கே. இது வந்து காரைநகர் பாலத்தின் தற்போதைய நிலைமையை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்க பாருங்க, இந்த கடல் வந்து இதுக்கு மேலே வந்து பாருங்க, இதுக்கு மேலே இந்த அலை வந்து தள்ளுது. இங்கே இனி வந்து ஒரு மழை இன்னும் கூட வந்து இனி வந்து இதில் பயணிக்கிறது கொஞ்சம் ஆபத்தான நிலை இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நீங்கள் பார்த்து இதால் நீங்கள் தீவாத்துக்கு போகணும்னு சொன்னால் பார்த்து போங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து இது அடிச்சு கொண்டிருக்கு அலை எல்லாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இருக்கிற குப்பைகள் எல்லாமே வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்திருக்கு இந்த கடல். பாருங்க, யாழ்ப்பாண நகரமே வந்து இப்பொழுது மழை புகாரால் வந்து மூடப்பட்டிருக்கிற தற்சமயம். நீங்கள் இப்போ பண்ண பாலத்தால் நீங்கள் போயிருக்க, தீவாகத்துக்கு போயிருக்க கொஞ்சம் அவதானமாக இருங்கோ. ஏன்னு சொன்னால் இப்போ இஞ்சாலி இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் கடல் அலைகள் எல்லாம் வந்து ரோட்டுக்கு வந்து அடிக்குது. இங்கே பாருங்க, இந்த மலையிலே பாருங்க வந்து இங்கே இந்த பாருங்க வந்து பண்ண பாலம் வந்து எப்படி வந்து மூடப்பட்டிருக்கு. கடலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க, கடல் வளமா வந்து எப்படி இருக்கு, இந்த கடல் வந்து எப்படி இருக்குச்சு. இதுல வந்து பண்ண பாலத்துல இருந்து வேலணைக்கு போறதுக்கு இடையில வந்த மழை வெள்ளத்தால வந்து மூடப்பட்டிருக்கு. எல்லாமே மழைக்கு கதைகள்.
காற்று வீசுஞ்ச காற்றை பாருங்க, காற்று சத்தம் கேட்க மாட்டேங்கிற பாருங்க. காற்று பாருங்க. தீபகம் போகணும் பார்த்து நான் இங்கே பார்த்துன்னு சொன்னாங்க, நல்ல காற்று வீசுது. கொஞ்சம் நான் ரோட்டால் போக பயமாக இருக்கு. இங்கே பாருங்க, ரோட்டால் போக பயமாக இருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே காற்று வீசுது. நான் வந்து வேலணைக்கு போய் குடிகட்டுவான் நிலைமையெல்லாம் காட்ட ஒன்று பார்த்தேன். நான் காலை என்னால் போக இல்லாமல் இருக்கு இன்றைக்கு. பாருங்க, இந்த காற்றின் வேகம் எல்லாம் வந்து கூடவா இருக்கு. இங்கே பாருங்க, காற்றின் சத்தத்தை பாருங்க. இங்கே இந்த காற்றின் சத்தத்தை பாருங்க, எப்படி இருக்கா நீங்கள். இது வந்து தீபகத்துக்கு போகிற ரோட் வந்து பாருங்க எப்படி காட்டு. நான் போனேன், நான் போய் தயவு செய்து என்னால் போக இல்லாமல் காற்று கூட வேறு இருக்கா. அப்போ திருப்ப வந்துட்டு இங்கே பாருங்க, பாருங்க இந்த கண்ண மழை. இப்போ நான் வந்து சித்தங்கேணி பாருங்க, சித்தங்கேணி வந்து என்ன மழை பெய்து கொண்டு இருக்கு. இப்போ அப்படியே இந்த இடத்துல வந்து சரியான மழை பெய்து இப்போ சரியான காற்று அடிச்சு கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க, வந்து வெள்ளம் வந்து வர தொடங்கிட்டு. இங்கே பாருங்க வெள்ளம், மழையை பாருங்க எப்படி அதை முகில் மூட்டம் எப்படி மூடி இருக்குன்னு பாருங்க. எங்கட வீட்டுக்கு முன்னாலே பாருங்க மரம் முறிஞ்சிருக்குங்க.
கூட இந்த
போன பேக்ல போறாங்க அப்படி.
யாழ்ப்பாணத்திலேருந்து கேர்நகருக்கு போகிற பாலத்திலான் வந்து நான் நிற்கிறேன். இந்த பக்கம் பாருங்க வந்து இந்த ரோட்டை அண்மித்த இந்த இதுல எல்லாம் வந்து எவ்வளவு கடல் நீர் வந்து இங்க அரிச்ச வண்ணம் இருக்கு. இங்க பாருங்க, அங்கே எல்லாம் அந்த இடத்துல எல்லாம் போக மக்கள் வந்து கஷ்டப்படுற. இங்க பாருங்க எப்படி இங்க இந்த ரோட்டை மூடும் ஒரு அபாய நிலைக்கு வந்து இன்றைய தினம் வந்திருக்கிற இந்த காலநிலை மாற்றத்தால். இதால் இந்த ரோட்டால் நீங்கள் செல்வர்கள் மிகவும் அவதானமாக செல்லவும், பார்த்து நின்று மெதுவாக செல்ல வேணும். ஏன்னு சொன்னால் அங்கால போக போக இன்னும் ஒரு தூரங்கள் கூட இடத்துல வந்து அங்கே கூட அடிச்சு கொண்டிருக்கு. நான் ஏழுமானதை உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் எவ்வளோ தூரம் போகலாம்னு சொல்லி. இப்போ இந்த பக்கம் பாருங்க, இன்னும் கூட அடியா இருக்கு. இந்த பாருங்க, இந்த பண்ணை வந்து இந்த பூங்காவில் வந்து இன்றைய தினம் இந்த நிலைமை காரணமாக வந்து ஒரு தருமே இந்த இடத்துல இல்லை, எல்லாமே வந்து வெறிச்சோடி போயிருக்கு பாருங்க. என்ன இந்த இதில் எல்லாமே வெள்ளமாக இருக்குது. இந்த இன்றைக்கு வந்தாலும் இந்த இடத்துல இது பண்ணல, அது ஃபன் பண்ணல. அப்போ அதில் ஒரு மக்களும் இங்கே இல்லை. ஆனால் என்ன மீன் ஒட்டி ஒட்டி மீன் ஒட்டி ஓரா என்ன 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 கிலோவா என்ன மாதிரி?
எல்லாம் இது இவ்வளவும் 3000 ரூபா, 3000 ரூபா அவ்வளவு.
இவ்வளோ 3000 ரூபாய்.
அவ்வளவு 3000 ரூபா.
அவ்வளோ 6000 ரூபாய் கொடுத்தாச்சு.
அண்ணா,
இவரையும் போடுங்க வீடியோ. பிரபல தவிசாளர்.
ஆ தம்பி, நீங்க இந்த வியாபாரத்தை முடிங்க.
ம் என்ன எவ்வளோ ஒட்டி மீன்? என்னண்டு என்னண்டு ஆனால் என்னண்டு மீன் வருது? என்னண்டு இப்படி விலை போட்டு அப்படி தானே பிடிக்க?
ஆ விலை
நீங்க இதை வாங்கிக்கணும், என்ன செய்ய போறீங்க?
I'm business. Business.
சரி.